புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்டுள்ள கட்டிடங்களை கவர்னர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்தார். கலாச்சார மையத்திற்கு மின் இணைப்பு கொடுக்காததால் இருண்டு கிடந்தது. அதை பார்வையிட்ட கவர்னர் உடனே மின் இணைப்பு தர அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
பாண்டிச்சேரி தன்னுடைய தொன்மையான பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் இழந்துவிடக்கூடாது என்பதற்காக மத்திய மாநில அரசுகளினுடைய துணையோடு பழைய கட்டடங்கள் அதனுடைய பழமை மாறாமல் புதுப்பிக்கப்படுகிறது. அதை இன்றைக்கு பார்ப்பதற்காகவும் எப்படி இந்த கடற்கரை சாலையை முழுமையாக வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு பயன்படுகின்ற விதமாகவும் பாண்டிச்சேரி மக்கள் கடின உழைப்புக்கு பின்பு தங்களுடைய மாலை நேரத்தை இனிமையாக கழிப்பதற்காகவும் திட்டமிட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்னும் வளர்ந்த நகரங்களிலிருந்து நிபுணர்களை வரவழைப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் இந்த ஃப்ளோ இல்லாத காரணத்தால் அந்த கழிவு நீர்கள் தேங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை உறிஞ்சி எடுப்பதற்காக இயந்திரங்களை வரவழைப்பது என்றும் முடிவு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்காவிட்டால் அவர்கள் எப்படி எதிர்க்கட்சியாக இருக்க முடியும்? அது அவர்களுடைய வேலை. எப்படி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பழமை மாறாமல் செய்வது என்பதில் சிறிது காலம் பிடிக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும், எதிர்க்கட்சிகளுக்கு கூட தெரியும். ஆனாலும் அவர்கள் அதை சொல்லுவார்கள். அதுதான் அவர்களுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். அதை அவர்கள் சொல்வார்கள். அதையும் தாண்டி நாம் பொறுமையோடு பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டும், புதுமையாக்க வேண்டும்.